திருப்பூர் மாநகர காவல்துறையின் பதினைந்தாவது ஆணையராக ராஜேந்திரன் பொறுப்பேற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நகரின் சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கான தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்தார். சைபர் கிரைம் குற்றங்களை தடுக்கும் நோக்கத்துடன் மாநகர காவல்துறையின் சார்பில் சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு முழு கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். போக்குவரத்து விதி மீறல்களை தடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து நகரில் அனைத்து முக்கிய சாலைகளிலும் கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மூலம் பொதுமக்களுக்கு விதிகளை பற்றிய தகவல்கள் வழங்கப்படும் என்றும் ராஜேந்திரன் குறிப்பிட்டார். விதிமீறல் நிகழ்ந்தால் கடுமையான அபராத நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அத்துடன் திருப்பூரில் அவ்வப்போது கைதான பங்களாதேஷைச் சேர்ந்த சட்டவிரோத நுழைவு குழுக்களின் நடவடிக்கைகள் பற்றி பேசுகையில், இவர்களுக்கு துணை போகும் முகவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவார்கள் என்றும், குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
திருப்பூர் மாநகர காவல் ஆணையராக இன்று நான் பொறுப்பேற்றுள்ளேன். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பூர் மாநகரை பொறுத்தவரை சட்டம் மற்றும் ஒழுங்கை பராமரிப்பது, குற்றங்களை தடுப்பது, நடந்த குற்றங்களை கண்டறிவது, போக்குவரத்து நெரிசல் மற்றும் சாலை விபத்துக்களை குறைப்பது ஆகிய நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்படும். அதுபோல பொருளாதாரம் தொடர்பான குற்றங்கள், அந்த குற்றங்களை கண்டறிவதிலும் குற்றவாளிகளை கைது செய்வதிலும் முக்கிய கவனம் செலுத்தப்படும். சைபர் கிரைம் யூனிட்டுமே எஃபெக்டிவாக இருக்காங்க, நிறைய ஸ்ட்ரென்த் இருக்காங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் சைபர் கிரைம் ஒரு முக்கியமான குற்ற ஏரியாவாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் நடக்கிற குற்றங்களை கண்டறிவதற்கு சிறப்பு குழுக்கள் அமைத்து அதன் அடிப்படையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். கண்டிப்பாக அந்த ஆங்கிள்லையும் நம்ம பார்ப்போம். அது மாதிரி இருக்கிறவங்களோட கொண்டு வர்றதுக்கு முகவர்கள் இருக்கிறதா கேள்விப்படுறோம். ஸோ அந்த முகவர்கள் மூலமாக அவங்க எல்லாரையுமே நம்மளுடைய நெட்வொர்க்கு கொண்டு வர அனைத்து நடவடிக்கைகளும் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு வகையில், மூணு வகையில் பண்ணலாம். ஒன்று வந்து என்ஜினியரிங். சில இடங்கள்ல குறுக்கில் வராங்கன்னா அந்த இடங்கள்ல பேரிகேட் போட்டு ஸ்ட்ரீம் லைன் பண்ணுறது, கேமராஸ் போடுறது, சிக்னல்ஸ் போடுறது, இதெல்லாம் மூலமாக கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணுறது. அடுத்த கட்டம் அவேர்னஸ். அதையும் மீறி வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுப்போம். ஸோ எஜுகேஷன், இன்ஜினியரிங், அடுத்து எஜுகேஷன், அடுத்தது என்ஃபோர்ஸ். இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் இருக்கும். நம்ம என்ஃபோர்ஸ் பண்ணும்போது நேச்சுரலி அவங்க ஃபைன் கட்டினாங்கன்னா அதனுடைய இம்பேக்ட் இருக்கும். அதனால விதிமீறல்கள் குறையும்.